அனைவருக்கும் வணக்கம். சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு ஒரு மிக முக்கியமான உத்தரவு அப்படிங்கிறத கொடுக்க போறாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இது வந்து ஒரு இந்த உத்தரவு ஒரு பெரிய இம்பாக்டை கொடுக்குங்க. இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் இருக்குல்ல, இந்த வழக்கை யார் விசாரிக்க போறாங்க? ஆல்ரெடி உயர் நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எஸ்ஐடியை இந்த வழக்கை விசாரிக்க போறாங்களா, இல்ல உச்ச நீதிமன்றம் புதுசா ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ண போறாங்களா, இல்ல எஸ்ஐடியை இந்த வழக்குல வேணாம் சிபிஐக்கு இந்த வழக்கை நாங்க மாத்துறோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படிங்கிற விஷயம் நாளைக்கு உச்ச நீதிமன்றம் வெளியிடக்கூடிய உத்தரவுல தெரிஞ்சிடும். திங்கட்கிழமைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல ரெண்டு நாளா உச்ச நீதிமன்றத்துல என்ன ஆர்குமெண்ட் நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே முழுசா பார்த்துட்டு இருந்தோம். அதுல இருந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல புதுசா ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுவாங்க, இல்ல சிபிஐக்கு மாத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க முடியுது. ஏன்பா என்ன காரணத்தை வச்சு சொல்ற அப்படின்னா, இந்த ரெண்டு நாளா உச்ச நீதிமன்றங்கள் நடந்துகிட்டு அந்த அவங்களுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது இருக்குல்ல, அவங்க தமிழ்நாடு அரசு தரப்பை பார்த்தும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தும் கேட்ட கேள்விகள் இருக்குல்ல, சோ அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய எஸ்ஐடி மேல இல்ல உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவுகள் மேல உச்ச நீதிமன்றத்துக்கு திருப்தி இல்ல, அது மேல அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியுது. அப்படின்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா உச்ச நீதிமன்றம் புதுசா ஒரு எஸ்ஐடி தானே ஃபார்ம் பண்ணுவாங்க, இல்ல அதை சிபிஐக்கு தானே மாத்துவாங்க. சோ அந்த அடிப்படையில தான் சொல்றேன், நாளைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வேற ஒரு தளத்துக்கு எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்த நாம புரிஞ்சுக்க முடியுது. இந்த ரெண்டு நாளா உச்ச நீதிமன்றத்துல நடந்த ஆர்குமெண்ட்டை பத்தி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய மாத்தி மாத்தி ஒரு தரப்பு இதை மாதிரி சொல்லும், இன்னொரு தரப்பு இதை மாதிரி சொல்லும் அப்படின்னு நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி நம்ம மைண்டுக்குள்ள ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் முக்கியமான விஷயங்கள் உச்ச நீதிமன்றம் இதுல என்ன எடுத்து வச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரமா தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் திமுக மேல தப்பு இருக்கு, இவங்க இடம் இப்படி கொடுத்துட்டாங்க, இவங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு அவங்க மேல என்னென்ன அலிகேஷன் எடுத்து வைக்க முடியுமோ வச்சாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து தமிழக வெற்றி கழகம் வந்து விஜய் வந்து லேட்டா வந்தாரு, வேணும்னே கிரௌட் அதிகமாக்குனாங்க, பத்தாயிரம் பேருக்கு தான் பர்மிஷன் கேட்டாங்க, வந்தது முப்பதாயிரம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து அந்த அலிகேஷன் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் மேல எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அபிஷியலாவே தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து அட்வொகேட்ஸ் வந்து பேசுனாங்க. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து நிறைய செந்தில் பாலாஜி உட்பட நிறைய பேர் வந்து இந்த அலிகேஷன் அப்படிங்கிறத மாத்தி மாத்தி வச்சாங்க. சோ ஒரு வாரமா இங்க என்னத்தை பேசுனாங்களோ அதை தான் உச்ச நீதிமன்றத்துல ரெண்டு தரப்புமே போயிட்டு ஆர்குமெண்டா எடுத்து வச்சிருக்காங்க. சோ என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் வந்து இவங்க சொல்றதெல்லாம் கேட்டாங்கல்ல, கேட்டுட்டு அவங்க சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வழக்குல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல நீதிபதிகளோட அந்த தாக்குதல் அப்படிங்கிறது பெருசா இல்லவே இல்லைங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து இத மாதிரி அலிகேஷன் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க யாரும் இங்க இல்ல, எல்லாம் அங்க ஓடி போயிட்டாங்க, விஜய் லேட்டா வந்ததுதான் இதுக்கு காரணம், அவங்க வேணும்னே கிரௌட வந்து ரொம்ப அதிகமா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க நாமக்கல்ல அந்த கூட்டத்துல இருந்த கிரௌடையும் பின்னாடியே வர வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை தமிழக அரசு தரப்புல இருந்து தமிழக வெற்றி கழகம் மேல வச்சாங்க. அதுக்கு நீதிபதிகள் வந்து ரொம்ப சிம்பிளா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் அவங்க அவங்க எப்படி எந்த தோணியில சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த ஸ்கூல் பையன் வந்து லீவ் போட்டு காரணம் சொல்லுவாங்கல்ல, இத மாதிரி அங்க என்ன வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு பஸ்ஸை விட்டுட்டான் அப்படின்னு காரணம் சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி தான் நீங்க சொல்லக்கூடிய இந்த காரணங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஏன் இந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறது நடந்தது, இதுக்கு அரசு என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி தான் அங்க நீதிபதிகளோட கேள்வி அப்படிங்கிறதே இருந்தது. உடனடியாக அரசு வந்து திரும்ப வந்து சொன்ன டிஃபெண்ட் பண்ண பாயிண்ட் இல்லை அப்படின்னா சொன்ன விஷயத்தையே சொல்லுவாங்கல்ல, விஜய் வந்து லேட்டா வந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லுவாங்கல்ல, சோ அதே மாதிரியா தான் திரும்ப திரும்ப அரசு தரப்புல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எல்லா இடத்தையுமே ஏதோ ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறத டிஃபெண்ட் பண்றதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து எடுத்து வச்சாங்க. பட் ஒரே ஒரு இடத்த மட்டும் நீதிபதிகள் கேட்ட கேள்விக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து ஒரு பதில் அப்படிங்கிறத எடுத்து வைக்கவே முடியல. தமிழ்நாடு அரசு வந்து சொல்றீங்க இந்த மாதிரி அந்த கூட்ட நெரிசல்ல வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் போதுமான அளவு கொடுத்திருந்தோம், நார்மலா ஐநூறு பேர் தான் கேட்டிருந்தாங்க, நாங்க அதை தாண்டி நிறைய பேர் கொடுத்திருந்தோம் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா அந்த கூட்ட நெரிசல்ல போலீஸ் பாதுகாப்புல இருந்திருந்தாங்க அப்படின்னா அங்க பொதுமக்கள் வந்து இந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பட் இதுல ஒரே ஒரு போலீஸ் கூட இல்லையே, எப்படி அந்த கூட்ட நெரிசல்ல தமிழ்நாடு அரசு சொல்ற மாதிரி காவலர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஜூர்டாவது ஆயிருக்கணும்ல, அதுல ஒரு நபர் கூட ஒரு நபருக்கு அடிபட்டிருக்கலாம், இல்ல அவங்க அதுல கூட ஒரு நபர் உயிரிழந்திருக்கலாம்ல, இந்த சம்பவம் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் நம்ம மீடியாவில பேசாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு தரப்பை பார்த்து கேட்டாங்க. பட் அதுக்கு தமிழ்நாடு அரசு கிட்ட பதில் அப்படிங்கிறது இல்ல. அடுத்ததா என்ன விஷயம் அப்படின்னா, நீதிபதிகள் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது அந்த விஷயத்தை வந்து எப்படி அவ்வளவு சீக்கிரம் பண்ணி முடிச்சிங்க, நைட்டு ஏழரை மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது, பட் எட்டு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் வந்து அந்த விஷயம் போயிட்டு இருக்கு, யார் யார் இறந்தாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கன்ஃபார்ம் பண்றதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் காலையில நாலு நாலரை மணிக்கு வந்து முதலமைச்சர் வந்து அங்க இறந்தவங்க எல்லாம் அந்த உடலெல்லாம் பார்வையிடுறாரு. அப்போ அதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள எப்படி இத்தனை உடல்களோட போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத முடிச்சிங்க அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாடு அரசை பார்த்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. பட் இதுக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து என்ன ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது பக்கத்துல வந்து மருத்துவர்களுக்கான மாநாடு அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. சோ இந்த சம்பவம் நடந்த உடனே நாங்க அவங்களுக்கு அந்த மாநாட்டுல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள இங்க வர வச்சு அவசர அவசரமாக இந்த போஸ்ட்மார்ட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பதில சொல்லியிருக்காங்க. இதுல நீதிபதிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த மாநாட்டில இருந்து வர சொன்னீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுல மருத்துவர்கள் இருந்திருக்கலாம். எத்தனை பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய அந்த அடாப்சி செய்யக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? சரி, மருத்துவர்களை நீங்க சொல்ற மாதிரி வர வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மருத்துவமனையில அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான அந்த ஸ்லாப் இருக்கும்ல, மோஸ்ட்லி ஜிஹெச்ல பாத்தீங்கன்னா ஒன்னு அல்லது ரெண்டு தான் இருக்கும். பட் அந்த மருத்துவமனையில எத்தனை ஸ்லாப் இருந்தது? மருத்துவர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாரும் அதுக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்ன கையிலேவா வச்சிருப்பாங்க, இல்ல மருத்துவமனையில வந்து நிறைய வச்சிருப்பீங்களா? அப்படி இருக்கப்போ எப்படி ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட உடலை வந்து நீங்க போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னு நீதிமன்றம் தரப்புல இருந்து கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்பட்டது. அதுக்குதான் தமிழ்நாடு அரசு வந்து நாங்க வந்து இது சம்பந்தமா ஒரு அபிடவிட் வந்து தாக்கல் பண்ணணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இது போக நீதிபதிகள் தமிழ்நாடு அரசை பார்த்து இன்னொரு விஷயம் கேட்டது என்ன அப்படின்னா, ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத பொதுவா பண்ண மாட்டாங்க. பட் இந்த கேஸ்ல எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறப்போ தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இத மாதிரி ஒரு நிறைய பேர் இறக்குறாங்க, இத மாதிரி ஒரு அசாத்தியான அசாத்தியமான சூழல் வருது அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி இதை மாதிரி பண்ற விஷயங்கள் அப்படிங்கிறது இயல்பு தான். சோ அதனால இந்த விஷயத்த நாங்க இப்படி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. நீதிமன்றமும் ஏத்துக்குச்சு. சரி, உங்களுடைய தேவைக்காக உங்களுக்கு அது மாதிரி சூழல் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க நைட்ல பண்றீங்க, ஓகே தான். பட் எப்படி பண்ணீங்க? ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள முப்பது பேருக்கு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டை நீங்க உச்ச நீதிமன்றத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத மாதிரி நிறைய லாஜிக்கல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத நீதிபதிகள் தரப்புல இருந்து தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கப்பட்டிருக்கு. பட் தமிழ்நாடு அரசு வந்து என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம எங்களுக்கு வந்து கால அவகாசம் கொடுங்க, நாங்க இதெல்லாம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு ரிட்டன் ஃபார்மேட்ல வந்து அபிடவிட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குல இருந்து கொஞ்சம் நழுவி வெளியில வந்திருக்காங்க. மற்றபடி சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு இதெல்லாம் வந்து அந்த நீதிமன்றத்துல நடந்த அந்த வழக்கு விசாரணையை ஒரு வழக்கு விசாரணையாவே உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கல அப்படிங்கிறது தான் அவங்க பேசின விஷயத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அங்க வந்து அந்த நீதிபதி விசாரிச்சது, நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் விசாரிச்சாங்கல்ல, அந்த விசாரணை நடந்தது தப்பு, அது நடந்திருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் அந்த உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல சொல்லக்கூடிய விஷயம். அது சம்பந்தமா நான் ஆல்ரெடியும் பேசியிருக்கேன். மதுரை உயர் நீதிமன்றத்துல நடக்கிறப்போ ஏன் சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த விசாரணையை நடத்துனீங்க, எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது வருது? மதுரை நீதிமன்றத்துல இரண்டு நீதிபதிகள் இதை விசாரிக்கிறப்போ என்ன காரணத்துக்காக இங்க ஒரு நீதிபதி வந்து இந்த வழக்கை விசாரிச்சாங்க? இந்த வழக்கு வந்து அதுக்கான வழக்கா, இது வந்து கூட்டம் நடத்துவதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்கணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட வழக்கு தானே, இதுல ஏன் நீங்க விஜய் பத்தி பேசுனீங்க, இதுல ஏன் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுனீங்க அப்படின்னு இந்த உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த விஷயமே ஒரு டிராமா அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து என்ன கேள்விகள் கேட்டாங்க, ஏதாவது பெருசா அட்டாக் பண்ணாங்களா அப்படின்னா எதுவும் இங்க அட்டாக் பண்றதுக்கு நீதிமன்றத்துக்கு இல்ல. ஏன்னா இவங்க தான் பாதிக்கப்பட்ட தரப்பா இருக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த லேட்டா வந்தது, போதுமான தண்ணி வைக்காது, இதெல்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு போதுமான ஒரு விஷயமா, இது உயிரிழப்புக்கு காரணமான ஒரு விஷயமா வந்து இதை உச்சநீதிமன்றம் கன்சிடரே பண்ணல. தமிழ்நாடு அரசு வந்து இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்கல்ல, அதை போதுமான விஷயமா கன்சிடரே பண்ணல. சோ இப்படி முழுசா உச்சநீதிமன்றத்துக்கே இந்த வழக்கு விசாரணையில நிறைய லாஜிக்கலா நிறைய கேள்விகள் இருக்கு அப்படிங்கிறதுனால, சோ இந்த அடிப்படையில நம்ம பாக்குறப்போ ஆல்ரெடி இங்க நடந்த விஷயங்கள் மேல உச்சநீதிமன்றம் ஒரு அதிருப்தியா இருக்காங்க, தமிழ்நாடு அரசு மேல அதிருப்தியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த உச்சநீதிமன்றம் அவங்க கேட்ட கேள்விகள்ல இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. சோ அப்படி பாக்குறோம் அப்படின்னா நாளைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல புதுசா ஒரு எஸ்ஐடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணுவாங்க, இல்ல இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துவாங்க. சோ அப்படி ஏதாவது நடந்தா மட்டும்தான் இந்த வழக்குல முழுமையான உண்மை அப்படிங்கிறது வெளியில தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய எஸ்ஐடியே இந்த வழக்கை விசாரிச்சாங்க அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லாம போயிடும். இந்த வழக்குல வந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு தெரியாமலே சில வழக்குகள் வந்து முடிஞ்சு போகும்ல. சோ அதே மாதிரி இந்த வழக்கும் முடிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் உச்ச நீதிமன்றம் நாளைக்கு என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.